எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரையும் அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வந்து பாலக் தொக்கு தான் செய்ய போகிறோம். பாலக் வச்சு நம்ம நிறைய ஐட்டம்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறதில்ல, தொக்கு தான் செய்ய போகிறோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சுடு சுடு சூடான சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணாலும் நம்ம தொட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த தொக்கு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாலக் வந்து ஒரு கட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுகிட்டு உப்பு தண்ணியில் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ பெரிய தண்டு தேவையில்லை, சின்ன தண்டு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்டு இருந்தால் போதும். இந்த தண்டோடையே நம்ம கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். எனக்கு மீடியம் சைஸாக இருந்தது, அதனால் நான் மூணு வெங்காயம் எடுத்துகிட்டேன். நீங்கள் நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த ப பூண்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து இருபது பல் எடுத்துருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம சில்லி பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சீரகத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம மஞ்சள் சேர்த்தணும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், மிளகாத்தூள், பூண்டு இந்த மூணையுமே நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்சியில் வந்து வெங்காயம் சேர்த்தியாச்சு, பூண்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இப்போ வந்து நம்ம இந்த பாலக்கீரையை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாலக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய தண்டு தேவையில்லை நமக்கு, கொஞ்சம் சின்னதாக எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பண்ணுறது தொக்கு தான், கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருந்தால் வாய்க்கு வாய்க்கு வரும். அதனால் ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டோம்னா அது நல்லா குழஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணணும். இதே மாதிரி எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். பாலக் வந்து நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ தாளித்து விட்டுறலாங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குழிக்கரண்டி நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா ஒரு நாலு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரைச்சி வச்ச மசாலா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் நம்ம பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மசாலா நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் இது கூட இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்தணும். பாருங்கள், இது நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம அரைச்சி இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் ஆகும், ரெண்டு நிமிஷம் ஆகும் இந்த வெங்காயம் பூண்டோட ஸ்மெல்லு போகிறது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் சீரக பொடியும் நம்ம மல்லிப்பொடியும் இதில் சேர்த்துருக்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து கீரையை நம்ம இது கூட சேர்த்தணும். நல்லா எண்ணெயும் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இல்லாத மாதிரி தான் இருக்குது. நம்ம கீரை சேர்த்தும் போது கீரையிலிருந்து தண்ணி விடும். இந்த கீரையை நல்லா கலந்து விட்டுடலாம். திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கீரை வேகும்போது தண்ணி விடும். மூடி போட்டு கீரை ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்க, நம்ம ஒரு பொட்டு தண்ணி கூட விடலை. இந்த கீரையிலிருந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்குது. இனி கீரைக்கு நல்லா குழஞ்சி வேகணும். இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இது கூட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துறேன். உங்களுக்கு வெல்லம் இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வ குழஞ்சி தொக்கு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் வேகட்டும் நல்லா. இடையிடையே நம்ம வந்து நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும், கலந்து விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்க, இந்த ஓரமாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த சமயம் நம்ம இறக்க போகிறோம். இறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லெமனில் கால் பாகம் இதை நம்ம இதில் கொஞ்சம் புளிஞ்சு விட்டு இறக்கிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
பாருங்க, இப்போ இது வந்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சுட சுட சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது சூடான சாப்பாட்டில் நம்ம இந்த பாலக் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்குறோம், நம்ம வந்து லெமனும் சேர்த்துருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. பாலக் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. அதனால் இது மிஸ் பண்ணாமல் அடிக்கடி உணவோடு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பாலக் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பரோட்டா அதுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு அதோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.